வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? குழந்தைக்காக முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இந்த விஷயங்கள்னால கூட Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். நமக்கே தெரியாமல் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் நமக்கு கரு உண்டாகாமல் போகிறதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிருது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ நம்ம Pregnancy க்கு பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே கருமுட்டை வளர்ச்சிக்கு என்ன சாப்பிடலாம், sperm கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ண என்ன சாப்பிடலாம், ஓவுலேஷன் நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி தான் யோசிப்போமே தவிர நம்ம என்ன தவறு செய்கிறோம், எதனால் நமக்கு Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆக மாட்டேங்குது, எதனால் நமக்கு கருமுட்டை வளராமல் போகுது அப்படிங்கிறத யோசிக்கிறது இல்லை. ஆனால் சில சமயங்களில் நம்ம அதை தவறு எங்கே நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய பிரச்சனையை சுலபமாக சரி செய்ய முடியும். அப்படி பெண்கள் பொதுவாக செய்யக்கூடிய சில விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து அதிகப்படியாக வந்து ரெஸ்ட்லேயே இருக்கிறது. நிறைய பெண்கள் காலையில் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு, ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்கள நான் சொல்லலை, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ரெஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்து ஒரு படுத்த மணிக்கே இருப்பாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் மாதிரி அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கும் பொழுது உங்களுடைய உடலில் ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. டீஹைட்ரேஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உடல் உறுப்புகளை அசைக்காமல் அப்படியே உட்காந்துருக்கிறதுனால நமக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து பிரெயின் வந்து ரிலீஸ் பண்ணும். ஸோ இதனால் நமக்கு காரணமே இல்லாமல் யார் மேலேயாச்சும் கோவப்படுவோம். நீங்கள் வேணும்னா யோசிச்சு பாருங்கள், காலையிலேருந்து அப்படியே உட்காஞ்ச இடத்துலேயே உட்காந்துருக்கோமே, நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்லேயே நம்ம நிறைய நேரத்தில் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்ம வந்து திட்டியிருப்போம், சண்டை போட்டிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரீசனே இதுதான். ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கிறதையோ இல்லை ரொம்ப வேலைகள் இல்லாத ஒரு லைஃப்பை வந்து நீங்கள் வந்து வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேலைகள் அவ்வளோவா இல்லை அப்படின்னாலும் ஒரு பொழுதுபோக்குக்காக ஒரு படம் வரைகிறதையோ அல்லது ஒரு எம்ப்ராய்டரி போடுறதையோ இந்த மாதிரி உங்களுடைய மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுங்கள். நாளையும் நேரத்தையும் பயனுள்ளதாக வந்து செலவழிக்கணும். இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நாள் ஃபுல்லாக பிஸியாக தான் போவோம். உட்கார கூட எனக்கு டைம் இல்லைங்க, நான் என்னங்க பண்ணுறது அப்படின்னா நீங்களும் வந்து சில தவறுகள் வந்து செய்யலாம். அதில் முக்கியமான விஷயம்தான் தண்ணீர் குடிக்க மறந்து போகிறது. நம்மள எத்தனை பேர் சரியாக தண்ணி குடிக்கிறோம்? தண்ணி குடிக்காததுனால தான் நம்ம உடம்புல இவ்வளோ பிரச்சனை வருது அப்படிங்கிறதையே நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறது இல்லை. தண்ணி குடிக்காததுனால Pregnancy தள்ளி போவோமாங்க அப்படின்னா நிச்சயமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சரியாக தண்ணி குடிக்கலன்னா நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வரும், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும். சரியாக கழிவுகள் வெளியேறாததுனால நமக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் வரும், ஃபேஸில் வந்து நிறைய ஆக்னே வரும், பிசிஓடி ப்ராப்ளம் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணமே நம்ம சரியாக தண்ணி குடிக்காமல் போகிறதுனால தான்.
ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு 2.5 லிட்டர் தண்ணியாச்சும் நீங்கள் வந்து குடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரிமைண்டர் வச்சாச்சும் நீங்கள் வந்து குடிங்க. மூணாவது, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பில் இருக்கீங்க, அது எந்த காரணமாக இருந்தாலும் சரி, ரொம்ப டயர்டாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களை நீங்களே வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸு சரியில்லை, என்னோடய ஆஃபீஸோட நிலமை சரியில்லை, இல்லை என்னுடைய பக்கத்து வீடு சரியில்லை, என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தலை போகிற பிரச்சனையாக இருந்தாலும் கூட ஒரு 3 டேஸ் அதுக்கு லீவ் கொடுங்க. இதுதான் உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கு ஒரு சிறந்த வழின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த 3 நாள் நான் எதை பற்றியே கவலைப்பட போகிறது இல்லைப்பா, என்ன நடக்குதோ நடந்துட்டு போட்டோம் அப்படின்னு ஒரு 3 நாள் உங்களை நீங்கள் ஃப்ரீ பண்ணிக்கோங்க. 4வது நாள் ஸ்ட்ரெஸ் எங்கே போகுதுன்னே உங்களுக்கே தெரியாது. இந்த 3 நாளுமே உங்களுடைய கவலைகள் கஷ்டங்களை பற்றி எதுவுமே யோசிக்காதீங்க. அது குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்கான கஷ்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஹஸ்பண்ட், ஃபேமிலி, இல்லை ஆஃபீஸ், எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, 3 டேஸ் உங்களுக்கு ஹாலிடே மாதிரி நீங்களே பிளான் பண்ணிவிட்டு 3 டேஸ் உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க, அதை மட்டும் செய்யுங்க. உங்கள் மைண்டை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மாதத்துக்கு ஒரு 3 நாளாச்சும் வந்து செய்யுங்க. அடுத்த விஷயம், இப்போ நமக்கு மார்கழி மாதத்தில் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் விடியற் காலையில் ஒரு ரெண்டே ரெண்டு நாள் எழுந்து பாருங்கள். எழுந்து சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் வந்து செய்யுங்க. இது உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல ஒரு புத்துணர்வை கொடுக்கும். ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்குன மாதிரி, ஒரு புதிய வாழ்க்கை உங்களுக்காக உருவானது மாதிரி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த 4:30லேருந்து 5:30க்குள்ளே எழுந்து உங்களுடைய மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனிலையோ நின்று ஆகாயத்தை நோக்கி மனதில் நினச்சதை நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில சமயத்தில் நமக்கே வந்து வாழ்க்கை எதை நோக்கி பயணப்படுதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். இன்ஃபேக்ட் எனக்கும் அந்த மாதிரி ஆகும். என்னடா காலையில் எழுந்துக்கிறோம், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், ஆஃபீஸ் போகிறோம், வீட்டுக்கு வரோம், மறுபடியும் வேலை பார்க்குறோம், இப்படியே ருட்டீன் லைஃப்பில் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் கவலைப்பட்டது ஒரு காலம். ஆனால் இப்போ கிடையாது. ஏன்னா நான் எப்போ காலையில் எழுந்திருக்க பழகுனனோ, காலையில் எழுந்திருக்க பழகுனதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு புது லைஃபே கிடைச்ச மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணேன். இது எனக்கு மட்டும் இல்லை, நான் இந்த மாதிரி சொல்லி நிறைய பேரை நான் கேள்விப்பட்டிருக்கேன். காலையில் விடிய காலையில் எழுந்திருக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் என் லைஃபே நல்ல விதமாக மாறுச்சு, என்னுடைய மனநிலை மாறுச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள நான் நிறைய பேரை பார்த்துருப்பேன். கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி யாராச்சும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நம்மளும் இந்த வருடம் ஒரு முறை முயற்சி செய்வோம். இந்த மார்கழி மாதத்துலேருந்தே நம்ம வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம். அடுத்த வருஷம் நியூ இயர் ஆரம்பிக்க போகுது, இன்னும் 20 நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து நமக்குள்ள ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துக்கிட்டு வருவோம். அடுத்த வருடமாச்சு நமக்கு நல்ல வருடமாக இருக்கும். அடுத்த வருடம் நம்மளுடைய குழந்தையை வரவேற்க தயாராக இருப்போம் அப்படிங்கிற பாசிட்டிவ் திங்கிங்கோட நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும், நான் நல்லா தான் இருப்பேன் அப்படிங்கிறத மனதிற்குள்ளாக திரும்ப திரும்ப சொல்லி அதையே நம்புறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக மாறி நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ, என்ன நடக்கணும்னு நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அதற்கான முயற்சியும் வந்து நீங்கள் கைவிடக்கூடாது. முயற்சி செய்துக்கிட்டே நம்பிக்கையோடு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையுமே சரியாகி அடுத்து வரக்கூடிய 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு மறக்க முடியாத உங்கள் குட்டி பாப்பா உங்கள் கைகளில் தவழக்கூடிய வருடமாக வந்து இருக்கணும். ஒரு சகோதரியாக என்னுடைய பிரார்த்தனைகள் எப்போவுமே உங்களுக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.